உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இன்றைய ஒரு உதாரண ஜாதகம். ஒரு நேயர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேட்டே இருந்தாங்க, காதல் திருமணம் உதாரண ஜாதகம் போடுங்க, இப்போ நிறைய இருக்கு, மறந்த மறந்து மறந்து போகுது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஜாதகம் வந்தது. வந்த உடனேயே சரி அந்த நேயருடைய ஞாபகம் வந்ததுனால காதல் திருமணத்திற்கு லாஜிக் நான் நிறைய சொல்லியிருக்கேன் சார், ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். காதல் திருமணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஐந்தாம் பாவகம், புரியுதுங்களா? ஐந்து, அதுக்கப்புறம் ஏழு, ஒன்று அஞ்சு ஏழு. இந்த ஒன்று அஞ்சு ஏழு தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் வந்து காதல் திருமணத்திற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா காதல் திருமணம் தான் பண்ணுவாங்கன்னு சொல்றதுக்கு ரிசர்ச் தேவை, இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. அது ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் இதில் வந்து பாகை, டிகிரி, பார்வை, பார்வையெல்லாம் சொல்லிடலாம். ஏ பாகை டிகிரிலாம் போட முடியாது. இது வந்து ஒரு கட்டம், அவ்வளோதான். பேசிக்கான விஷயங்களை உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் உடனே இது மாதிரி உங்களுக்கு வருங்கால குழந்தைகள் பிறந்தால் காதல் திருமணம் தான் பண்ணுவாங்களா அப்படின்னா அதுக்கு நிறைய ஆய்வுகள் தேவை. அந்த ஆய்வுகள் என்ன அப்படின்னா அந்த ஐந்தாம் பாவகத்தையும் அந்த ராசி, இப்போ மகர ராசி பன்னி பன்னிரெண்டு ராசிகளில் மகரம் பாரம்பரியத்தை மீறுவதற்கு தயாராக இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் இப்போ எல்லாரும் பாரம்பரியத்தை மீறுகிறார்களா? மகர ராசி அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் மகரம். அவருடைய பிறப்பு எங்கே? மகாராஷ்டிரம். அப்போ அவருடைய வளர்ப்பு, அதுக்கப்புறம் அவர் வந்து வளர்ச்சி தமிழ்நாட்டில். இப்போ அவர் திருமணம் செய்த பெண் அவங்க, இதெல்லாம் அந்த பாரம்பரியம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அல்லது வேறு மொழி வேறு இனம், இந்த மாதிரி சொல்ல வரேன். மகரம் வந்து எப்போதுமே தனக்கு பிடித்து விட்டால் அது தன்னுடைய பாரம்பரியத்தை மீறுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ராசி. இப்போ முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டே முக்கால் மதுரை. இவர் ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு காதல் திருமணம். ஐந்தாம் பாவகம், ஒன்னாம் பாவகம், ஏழாம் பாவகம். இப்போ ஐந்தாம் பாவகத்தில் இவருக்கு வந்து சனி பிளஸ் கேது, சரிங்களா? இந்த ஐந்தாம் பாவகத்துல சனி பிளஸ் கேது, இது இந்த காதல் திருமணத்திற்கு எந்த வகையில வந்து அது கை கொடுத்தது அப்படின்னா, இவருக்கு நடந்த திசை திசை பார்த்தீங்கன்னா ராகுனுடைய திசை நடக்குது. ராகு இருந்துட்டு நேரா இந்த இடத்தை பார்க்கும். ராகு திசையிலேயே இவர் கல்யாணம் பண்ணிட்டார். ஆக இவருடைய ஜாதக அடிப்படையில இவருக்கு வந்து லக்னாதிபதி செவ்வாய், புரியுதுங்களா? லக்னாதிபதி செவ்வாயும் ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்து எட்டில் இருப்பதால் இவர் காதல் திருமணம் வீட்டில் கேட்டு முடியாதுன்னு சொன்னோடனே அவராகவே போய் பண்ணிட்டு வந்துட்டார். அவராகவே பண்ணுறது தான் அந்த ஆறு எட்டு பன்னெண்டு. லக்கணமும் ஏழும் ஒன்றாக சேர்ந்து விரும்பிய திருமணம். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்புல எட்டாம் இடத்துல இருந்ததுனால காதல் திருமணம். அவர் கோவிலில் போயிட்டு அவராகவே மேரேஜ் பண்ணியிருக்கிறார், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு. ஆக இது அந்த நேயருக்காக போட்டேன். இது மாதிரி நிறைய வரும், இது சும்மா ஒரு ஒரு ட்ரையல் தான். அதனால் மலேசியாவில் வந்து நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். அப்போ love marriage கான்செப்டை அங்கேருந்து தான் பிடிச்சேன் என்னுடைய ஆராய்ச்சியில். யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த love marriage பண்ணவங்களில் ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு இதை இப்போ கூட இன்னைக்கு லைவ் ப்ரோக்ராம் பண்ணோம். அதில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு love மேரேஜுக்கு உண்டான கான்செப்ட் இல்லை. அவருடைய மனைவியுடைய ஜாதகத்தை செக் பண்ணோம், இதே லாஜிக் அதில் இருக்கு. ஒன்றாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவாதிபதியும் சேர்ந்து இங்கே இருக்கும் அவங்களுக்கு. ஆக அந்த வீடியோ அந்த லைவ் ப்ரோக்ராம் பண்ணும்போதே நான் இன்னைக்கு இன்னைக்கு உடனே பண்ணிடணும் அப்படின்னு இன்னைக்கு அதை படப்பிடிப்பு பண்ணிட்டு இருக்கோம், சண்டே இன்னைக்கு. ஆக காதல் திருமணத்துக்கு மலேசியா நாட்டில் இருக்கக்கூடிய நம் தமிழர்களுடைய ஜாதகங்களை பார்க்கும் பொழுது அதில் தான் ஏழு அஞ்சு ஒன்றா சேர்ந்து இருந்ததுன்னா அவங்களுக்கு காதல் திருமணம்னு கேட்டால் ஆமாங்கங்கிறாங்க. லக்னாதிபதி ஏழு கூடையவனும் ஒன்றா சேர்ந்து இருந்ததுனாக்கா love marriage. லக்னாதிபதியும் ரெண்டு கூடையவனும் ஒன்று ரெண்டு அவங்களாவே அவங்க குடும்பத்தை அமைத்து கொள்ளுதல். அந்த அமைப்பில் வரும்பொழுதும் அதே மாதிரி கரெக்டாக வந்தது. அந்த வகையில் நம்ம செக் பண்ணுறோம். எதுவுமே என்ன செய்யணும்னா, ஒரு நிறைய ஜோதிடத்தில் வந்துங்க டிப்ஸ் நிறைய இருக்குது. நான் ஒரு ஒரு குரூப்பில் இருக்கேன்னு வைங்களேன், அதில் கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட ஜோசியர்கள். அது யாராவது ஒரு ஒரு பத்து இருபது பேர் வந்து அவங்களுடைய அனுபவங்கள்லாம் போடுவாங்க. பா போடும்போது அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், லாஜிக்கே இல்லாமலும் இருக்கும். பட் ஆனால் அதை நான் என்ன செய்வேன், அனலைஸ் பண்ணி பார்ப்பேன், அவர் சொன்னது உண்மையா. இப்போ கரூர் சுப்பிரமணிய சார் அவர் சொல்லுவார், அவர் ஏழு குடையவன் வந்து ராகு கேது சாரம் வாங்கியிருந்தா முதல் தாரம் நிற்காதுங்க, மறுதாரம் தான் நிலைக்கும்பாரு. அப்போ ஏழாம் பாவாதிபதி எல்லாருக்கும் அந்த ராகு கேது சாரம் பெறுகிறதா, அப்போ எல்லாருக்கும் அப்படிதான் ஆயிருக்கா அப்படிங்கிறது ஆய்வு. ஆய்வில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி இந்த ஜாதகத்துல ஒன்னும் ஏழும் ஒன்றாக சேர்ந்திருந்து அன்று நடந்த திசை ராகுனுடைய திசையாக இருந்து, ராகு ரெட்ரோகிராட் பிளானட், ரிவர்ஸ் நிழல் கிரகம். அப்போ ஒரு நிழல் என்பது வீட்டிற்கு தெரியாமல் திருமணத்தை செய்தல். அதே மாதிரி அந்த ராகுவை ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால், ஐந்தாம் இடம் என்பது ட்ரீம்ஸ், கனவுகள். ஐந்தில் ஒரு சனி இருக்க, ராசியாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்க, ஐந்தாம் இடம் என்பது காதல் பாவகம். அந்த காதல் பாவக தொடர்புடைய ஒரு திசை நடப்பதாலும், அவர் லக்னாதிபதியும் ஏழு குடையவனும் ஒன்றாக இணைந்து இங்கு இருப்பதாலும், அது குருவினுடைய பார்வை இருந்ததால் அது சக்சஸ் ஆவதாலும், அது எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பதால் வீட்டிற்கே தெரியாமல் அவர் திருமணத்தை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அப்புறம் கோவிலில் வச்சு கல்யாணத்தை பண்றாரு. இதுதான் லாஜிக். இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் டீப்பா உள்ளார போகணும் அப்படின்னா அந்த ஏழாம் பாவாதிபதி யாருடைய நட்சத்திரத்துல, பொதுவா ஏழுக்குடையவன் அப்படின்னா சுக்கிரன். ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? செவ்வாயினுடைய சாரம். ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் செவ்வாயுடைய சாரம். இந்த லாஜிக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ப ஏழுக்குடையவன் செவ்வாய் சாரம் என்றால் செவ்வாய் யார்? லக்னாதிபதி. அப்ப லக்னாதிபதி என்றால் இவரே முடிவு செய்வார், மனைவியை இவரே முடிவு செய்வார். இதை எடுத்துக்கலாம் இல்லையா? அப்ப லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? லக்னாதிபதி யாரு? செவ்வாய். ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப செவ்வாய் வந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருந்தா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் சொல்றாங்க இல்லையா? ஆக லக்னாதிபதி வந்து ராகு சாரம் பெற்று ராகு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால், ராகு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் ராகு ஐந்து, லக்னாதிபதி ராகு சாரம், ராகுனுடைய தசா காலம், ராகு வந்து ஐந்தாம் இடத்தை கண்ட்ரோல் வச்சுது. ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது காதல் பாவகம். அந்த காதலை வளர்த்து ராசியாதிபதி எங்க? சந்திரன். ராசியாதிபதி யாரு அப்படின்னா இந்த வீட்டுக்கு அதிபதி சனி. சனி ராசியாதிபதி எங்க இருக்கிறாரு? காதல் ஸ்தானத்துல இருக்கிறாரு. காதல் திருமணத்திற்கு உண்டான சூட்சுமமான இதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், சாரம்லாம். அதன் பிறகு திசை. தசாநாதன் யாரு? ராகு. திசாநாதன் ராகு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னா சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ராகு சந்திரன் சாரம் பெற்று சந்திரன் யார் அப்படின்னா ட்ரீம், கனவுகள். அப்போ அவர் இமேஜினேஷன், எனக்கு இப்படி ஒரு மனைவி வேணும், எனக்கு மனைவி இப்படி இருக்கணும், தொடர்பு கற்பனைக்காரகன் காதல் காரகனாகிய சுக்கிரன் லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம் பெற்றிருந்து ராகுனுடைய திசை அது காதல் ஸ்தானத்தை பார்த்து அதுவும் சந்திரன் சாரம் பெற்று அவருடைய வருங்கால மனைவியை அவராகவே செலக்ட் பண்ணிக்கிறாரு. புரிஞ்சுதுங்களா? இதுதான் நம்முடைய இந்தியன் பராசரர் மெத்தடில் உள்ள ஒரு ரகசியங்கள். இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையினுடைய போக்கு எவ்வாறு போகும் என்பதை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம் வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டு இது ஏன் இப்படி நடந்தது என்று நீங்கள் தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாமல், உடனே பெற்றோர்கள் வேண்டாம் இன்டர் காஸ்ட்டு, அந்த வேற ஜாதி, என்ன ஜாதி இங்கே தான் வந்துருச்சு இல்லை இன்டர் காஸ்ட்டுக்கு ரூல்ஸ், இப்படிதானே விதி அமையும். உடனே இல்லை முடியாது, நான் என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தர்க்கம் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு மலரை கசக்கி பிழிவதை விட அவர்கள் போக்கிலேயே ஜாதக அடிப்படையில் கிரகங்களின் போக்கு, வாழ்வின் போக்கு அப்படின்னு நம்புகிறோம். அதுதான் ஜோதிடம். அதனால தான் எல்லாம் தேடிட்டு வர்றீங்க, நாங்கள் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம். சரிங்களா? இது போன்ற அமைப்பில் இருந்தால் இது காதல் திருமணத்திற்கு உண்டான சான்று. இதை உங்களுக்கு நான் இன்னைக்கு அந்த நேயருடைய ரெண்டு மூணு டைம் கேட்டே இருந்ததுனால இன்னைக்கு போட்டிருக்கேன். இது போன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதனால எல்லாம் உங்களுக்கு பயன் இருக்கிறதா? உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே எழுதினாலும் எனக்கு தெரிய வரும். அதே மாதிரி முடிந்தவரை இதை லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவையானவர்கள், தேவையற்றவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன செய்யறது? எனவே ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.